ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு tamil vazhi odia வந்து பேசுகிறதுக்கான நம்ம பேசிக் வேர்ட்ஸு சொல்லி கொடுத்துருந்தது. இன்றைக்கி இதோட நம்ம 30வது பார்ட் வந்து பார்க்கலாங்க. அந்தளவுக்கு வியூஸ் இல்லைன்றதுனால நான் வந்து நிப்பாட்டியிருந்தேன். ஆனால் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணி கேட்கும்போது சரி பரவாயில்ல, நமக்கு 10 ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாலுமே நமக்கு சந்தோஷம் தான், அவங்களுக்காச்சும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு மேலே நம்ம கண்டினியூவாக பார்க்கலாங்க. வியூஸ் வரலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அத்தனை பேருக்கு கண்டிப்பாக நான் வீடியோ வந்து போடுறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பொருளோட பற்றியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்டிகுலரான விஷயம் பற்றி பேசணுன்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அப்லோட் பண்ணலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசிக்கான வேர்ட்ஸு வந்து ஒரு சில வேர்ட்ஸு நான் ஏற்கனவே இங்கே எழுதி வச்சுருக்கேன். இந்த வேர்ட்ஸுக்கு நேராக வந்து அந்த பக்கம் இருக்கிறத என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து அப்படியே பார்க்கலாம். நான் இந்த பக்கம் இருக்கிற வார்த்தைக்கு அந்த இருக்கிற பேச்சு வந்து நான் பேசி காமிக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நான் இப்போ வீடியோ பெருசாக பார்க்கும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நான் பேசுகிறத அந்த உச்சரிப்பு மட்டும் அந்த மாதிரி பேசினா போதும், ஒடியா வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பக்கம் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தொம்முக்கு கோணம் தர்கார், எனக்கு இதை கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறதுக்கு மொத்த எயிட்டா டிக்கே தே அப்படின்னு சொல்லலாம். நான் வாங்கி வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மூ அணிக்கு அசை இல்லைன்னா மூ அணிக்கு அசுச்சி அப்படின்னு சொல்லலாம். இங்கிருந்து கொஞ்சம் தூரம், ஏதாவது வழி கேட்கும்போது இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு எயிட்டு டிக்கே தூரம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா பட்டோன்னு சொல்லலாம். எயிட்டு டிக்கே தூரம் இல்லைன்னா எயிட்டு டிக்கே வட்டோ அப்படின்னு சொல்லலாம். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தீஜனம் ஜிப்பா அப்படின்னா ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்கிறது. நீ போ நான் வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு தூஜா மூ ஜிப்பினி அப்படின்னு சொல்லலாம். இது உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு எயிட்டத்தத்தை பல்லுலகை அப்படின்னு சொல்லி கேட்குறது. இது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு எயிட்டா இல்லைன்னா எய் பொல்லலாகிவோ அப்படின்னு கேட்கலாம். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பொல்லாச்சி. வா போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆ இல்லைன்னா ஆசை ஜிப்பா அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவு டிக்கே தே அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு
மோபக்கர தியோ இல்லைன்னா மொத்த தியோ அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் எங்கே, இப்போ எங்கேயாச்சும் போறீங்கன்னா இந்த பக்கம் எங்கே அப்படின்னா எடக்கோடே அப்படின்னு கேட்கலாம். என்ன சமையல் இன்றைக்கி அப்படின்னு கேட்குறதுக்கு கோண ரொசை அஜி அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் வேலை இருக்குது, நாளைக்கு வந்து செஞ்சோம்னா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வேலைக்காக பேசுகிறது வந்து நம்ம காய்சையிலே, அதாவது சாப்பிட்டாச்சுன்ற காய்சையிலே அவு டிக்கே கம்ம வச்சு கல்லி கொரிவா சாரி ஜிவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.